கீழக்கரை நகர்மன்ற தலைவர் பேச்சுரிமை பறிப்பு. நகர்மன்ற உறுப்பினர் மகளிர் தின வாழ்த்து. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை நகராட்சி கூட்டரங்கில் நகர்மன்ற தலைவர் சௌகனா சபிதா தலைமை நகராட்சி ஆணையர் செல்வராஜ் முன்னிலையில் நகர்மன்ற சாதாரண கூட்டம் நடைபெற்றது. மார்ச் 8 மகளிர் தினத்தை முன்னிட்டு நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து போற்றி புகழ்ந்தார். அதனைத் தொடர்ந்து நகராட்சியில் டெண்டர் விடப்பட்டு அதன் வேலைப்பாடுகளை கள ஆய்வு செய்வதற்கு ஒரு குழு அமைக்க வேண்டும் என்று கடந்த நகர்மன்ற கூட்டத்தில் தெரிவித்த போது அமைத்து தருவதாக துணைத் தலைவர் வாக்குறுதி அளித்தார். அது என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை என 20வது வார்டு உறுப்பினர் ஷேக் ஹுசேன் விளக்கம் கேட்டார். பதில் அளிக்காமல் அமர்ந்திருந்தார் துணைத் தலைவர். அதனைத் தொடர்ந்து விவாதங்கள் நடைபெற்றது. கூட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் கோரிக்கைகளை தெரிவிக்கும் போது நகர்மன்ற தலைவரை பேச விடாமல் தானாகவே முன்வந்து துணைத் தலைவர் இடைமறித்து பதில் கூறி வருகிறார். அவரிடம் வைத்த கேள்விக்கு பதில் கூறாமல் மன்ற தலைவரிடம் கேட்கும் கேள்விக்கெல்லாம் இடைமறித்து பேசுகிறார். இதனால் நகர்மன்ற உறுப்பினர்கள் கூறும் கோரிக்கைக்கும் முறையாக நகர்மன்ற தலைவரால் பதில் அளிக்க முடியவில்லை என்பது வருத்தத்துக்குரிய விஷயமாக உள்ளது. நகர்மன்ற தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையாளர் இருந்தும் அவர்களிடம் கேள்வி எழுப்பினார். அவர்கள் பதில் கூற விடாமல் ஏன் துணைத் தலைவர் தடுக்கிறார் என்பது சில உறுப்பினர்களிடம் கேள்வியாகவே இருந்துள்ளது. தன்னை அடையாளப்படுத்துவதற்காக முன் வருகிறாரா என்ற சந்தேகங்கள் எழுகிறது. இதனால் நகர்மன்றத்தில் தீர்மானங்கள் முறையாக விவாதிக்க முடியவில்லை என்று வருத்தப்படுகின்றனர். இனிவரும் நகர்மன்ற கூட்டங்களை நகர்மன்ற தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையாளர் முறையாக உறுப்பினருக்கு பதிலளித்தால் மட்டுமே இதுபோன்ற குழப்பங்கள் தீரும் என்று பொதுமக்களின் கோரிக்கைகள் நிறைவேறும் என்றும் பொதுவான கருத்தாகவே உள்ளது. மேலும் 37 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட கூட்டம் 20 நிமிடங்களில் முடிந்தது.
லோடு இறக்குறாங்கல்ல, அந்த இடத்துல உள்ள கடை வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது.
ஏன்னா வந்து
இங்க பஜாருக்குள்ள இருக்கிற மற்ற கடைகளோட.
இல்ல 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 உங்களுக்கு அந்த சம்பவம் தெரியும். ஐடி கார்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அவர் பழைய ஆள் இல்லாதனால இப்ப நம்ம புதுசா கொடுத்து
நகரமன்ற உறுப்பினர்கள் வந்து உங்களுக்கு அவங்கவுங்க வார்டுடைய கோரிக்கையை தராங்க. எனக்கு இந்த வார்டுல இந்த வேலை நடக்கணும், அந்த வேலை நடக்கணும்னு உங்கள்கிட்ட சொல்றாங்க. சொல்லும் போது நீங்க அவங்கள்ட்ட சரியான முறையில ஆய்வு செய்து நீங்க வந்து அந்த வேலை பார்க்கணும். ஏன்னு கேட்டா நம்ம நகராட்சியுடைய நிதி வந்து போதுமான நிதி இல்லாம இருக்கிறதுனால அந்த வேலைகள் வந்து தொய்வு ஏற்படுது. நீங்க தீர்மானங்கள் ஃபுல்லா வாங்கி வச்சுக்கிட்டு சப்ஜெக்டை ஏற்றி வச்சுக்கிட்டு வேலை பார்க்கலன்ற உடனே அவங்க என்ன சொல்றாங்க, என்ன பார்க்கல என்ன பார்க்கல. ஏன்னா ஒரு கான்ட்ராக்டர்காரருக்கு வந்துக்கிட்டு வேலை பார்த்தா எனக்கு முன்னால் உள்ள செக் வரல, அதனால என்னால எப்படி பார்க்க முடியும்னு கேட்கறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படாம கொஞ்சம் சரியான முறையில செஞ்சு கொடுக்குற மாதிரி அது செய்யுங்க.
நிர்வாக இயக்குனர் 16/2 16/2 வந்து உங்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்காரு. பொருள் இல்லம்மா, கடிதம் அனுப்பியிருக்காரு 16/2 மாசம் மாசம் மீட்டிங் நடத்துறேன்னு சொல்லி. போன மாசம் இங்க நடத்தல, அது உங்க கவனத்துக்கு கொண்டு வர்றேன். ஏன் சார் நடத்தல? அது காரணம் சொல்லக்கூடாது சார், சிஎம்ஏ கேட்டிருக்காருல்ல.
வந்து இதெல்லாம் நம்ம சரியா பண்ணிக்குவாங்க.
சரியா?
சரியா சரி.
ரெண்டாவது பொருள் 16 பொருள் 16 தீயணைப்பு நிலையம் கேட்டு தீர்மானம்.
ஆமா, காக்கா.
அதை நான் ஏற்கனவே 2022லயே வச்சிருக்கேன் பாருங்க. தீர்மானம் வச்சு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது தீர்மான நகல் தான் இப்ப உங்க கையில கொடுத்துருக்கேன். அதனால திருப்பி அந்த பொருள் 16 தேவையில்லைங்கிறேன். சரியா? அதை பாத்துக்கோங்க சார். பொருள் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டிருக்கு. தீர்மான நகல் தான் இப்ப நீ உங்களுக்கு தரேன். சரியா? பாருங்க.
பொதுவான கருத்து
உங்களை தாண்டி
இல்ல, பொதுவான கருத்து, பொதுவான கருத்து. இல்ல, இப்போ வந்து நோம்பு டைம் வரதுனால அந்த கரண்ட் பிரச்சனை எல்லாரும் கொஞ்சம் தயவு செய்து இபி ஆஃபீஸ் சொல்லி பேச சொல்லுங்க. ரெண்டாவது வந்து நோம்பு டைம் பசங்க அந்த பைக் ரைடு ஜாஸ்தியாக சுத்துவாங்க நோம்புல. அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு போலீஸ் சொல்லி நைட்ல கொஞ்சம் அழுத்தம் சொல்லுங்க.
நகராட்சி நிர்வாகிகள் என்ன சொல்லுங்க?
அதை மட்டும் கொஞ்சம் நோம்பு டைம் இப்போதைக்கு சரியா?
மாசம் மாசம் மீட்டிங் நடத்தணும்.
இல்ல, நம்ம வந்து நகர்மன்ற சார்பா வந்து நம்ம ஒரு போலீஸ் ஒரு லெட்டர் கொடுப்போம்.
போடுவோம்.
நம்ம வந்து நோம்பு காலங்கள்ல வந்து கீழக்கரைக்கு உள்ள வந்து கடைகளை கொஞ்சம் அனுமதிங்க. கடைகளை கூட்டுறதுனாலதான் நம்ம சிறு வயசு பசங்க என்ன செய்யறாங்க, ஏர்வாடி ராம்நாடு வெளியே. அதனால நாங்க ஊருக்குள்ளே இது நம்ம வந்து கடைகளை வந்து இரவு நேரத்தை அனுமதித்தா இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்லாம் இந்த போன கடந்த காலங்கள் மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நம்ம வந்து ஒரு ரிக்வெஸ்ட் கொடுப்போம்.
நைட் ரவுண்டுக்கு போலீஸ் சொல்லிக்கிட்டு
கொடுப்போம்.
இடத்துல பங்கரகால பார்த்த வேலை எதுவுமே ஒரு திருப்தி இல்லாத வேலையாக பார்த்துருக்கீங்க. மூணு பக்கம் நாலு பக்கமுமே பிரச்சனை. மூணு பக்கம் போட்ட குழாய் வந்து ரொம்ப இதாக கிடக்குது. அந்த பக்கம் என்னால் போக முடியலை. அந்த கம்பியா சந்துக்குள்ள வந்து காலை குழாய் உடஞ்சிருமான்னு காலை வச்சு நடக்குது. அவங்க இது வரையும் பார்த்துக்க மாட்டேங்கிறேன். ஒரு பொது குழாய் வச்சு அதுவும்.
நோம்புக்கு பிரியாணி வருவாங்க.
நல்லா இருக்கு சார். எல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு கவுன்சிலரும் இஃப்தார் பண்ணி வைங்க எல்லாருக்கும். எல்லாரும் அப்ப சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா அப்ப வந்து ஒன்னா சேர்ந்துக்குவோம்.
ஆமா ஆமா, சேர்மன் அறிவிங்க. ஆமா ஆமா, ரைட்டு.